அடுத்ததாக சிம்ம ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பஞ்சநாதன் சார் சொல்லுங்க, சிம்ம ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது?
அம்மா, இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளில் பெரிய லாபம் அடையக்கூடிய ராசி சிம்ம ராசி. எப்படின்னா, சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்துக்கு வராரே, அப்போ நிறைந்த நன்மைகள் பண்ணிடுவார். சிம்மராசிக்காரங்க குடும்பங்களில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆக போகிறது. பல அப்பாக்களுக்கு கவலை இருக்கும், நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலையேன்னு. இந்த ஆண்டு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பெரிய உயர்வுகளை பெற போகிறாங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத குடும்பங்களில் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் அமைய போகிறது. அதே நேரத்தில் அஷ்டமத்தில் சனி வரார். அப்படி வரக்கூடிய காலகட்டம் நம்முடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும். அதெல்லாம் இந்த ஆண்டு ரொம்ப அவசியம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ஏற்பட போகுது. குறிப்பாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் பலருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள், இந்த கோர்ட் கேஸ் பிரச்சனைகளில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அந்த மாதத்தில் நம்ம வீடுகளில் கணபதி ஹோமம் பண்ணிட்டா உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய குடும்பங்களில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகிறதுனா புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். அதே நேரத்தில் இவர்களுக்கு மே மாதம் தொழில்துறையை சேர்ந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சி வருது. ஜூன் மாதத்திலே இவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் தேடி வர வேண்டிய நேரம், வேலை மாற்றமாக அது அமையும். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். நண்பர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம். ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ஹெல்த்தில் அதிக கவனம் செலுத்துங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். அதே நேரத்தில் செப்டம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு இடமாற்றம், ஃபாரின் போகிற யோகம் இதெல்லாம் ஏற்படும். அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்க போகிறது. இந்த ஆண்டில் உங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அதையெல்லாம் கூடி வரும். நவம்பர் மாதத்தை எடுத்துட்டீங்கன்னா ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய வளர்ச்சி, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. குழந்தை பாக்கியத்திலிருந்து எல்லாம் அமைய போது, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்க போகிறது. டிசம்பர் மாதம் மன நிம்மதி தரக்கூடிய நல்ல மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். ரொம்ப நல்ல வருஷம் தானே. அஷ்டமத்து சனியை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு சொன்னால் ஆண்டாள் வழிபாடு செய்யணும். சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வரணும். ஆண்டாள் நாச்சியாரை தரிசனம் பண்ணணும். அவளை வழிபட வழிபட வாழ்க்கை படிப்படியாக உயர்வதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். ஒரு சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையறதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஹரிஷ்ராமன் சார் நீங்க சொல்லுங்க, கன்னி ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுது? கூடுதல் கவனமா இருக்கணுமா, இல்ல அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டா இருக்க போதா?
கன்னி ராசி நேயர்களுக்கு 2025 ஆண்டு முதல் விஷயம் என்னன்னா, கேது அப்படிங்கக்கூடிய ஞான மோட்ச காரகனா ஒரு ஆங்கிள் பார்க்கலாம். இன்னொரு ஆங்கிள் நிறைய தடைகள், தாமதங்கள், நிறைய ஹெல்த் இஷ்யூஸ், நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அவளுக்கு அத்தனை பேருக்கும் அதுலேருந்து ஒரு பெரிய ஒரு நிவர்த்தி முதல் விஷயம். ரெண்டாவது, கண்டிப்பாக இருக்கிற வேலையை நீங்கள் விட்டுட்டு புது வேலைக்கு ஜம்ப் பண்ணுற மாதிரி வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிரயத்னம் அது கண்டிப்பாக நடக்கும். அதாவது சனி போய் 7ஆம் இடத்துல உட்கார போறார், கூட ஒரு 4-5 கிரகங்கள் சேர்ந்து இருக்க போகிறது. அதனால உத்தியோக வியாபாரத்தில் அதே மாதிரி சுய தொழில் செய்யக்கூடிய ஆட்களுக்கு பார்ட்னர்ஷிப் மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். But at the same time entire business நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொன்னான். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஏன்னா ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்ட விகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். அது போய் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்குன்னா என்ன அர்த்தம்னா, ருணம், ரோகம், சத்ரு இது எல்லாமே கம்ப்ளீட்டா அவுட். அதனால கன்னி ராசிக்கு வந்து ஒரு இருள் மூழ்கி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இருள் அகலற மாதிரி ரொம்ப பெரிய ஒரு ஏற்றம்ங்கிறது கண்டிப்பாக கன்னி ராசி நண்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு இருக்க போறது. குரு போய் உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்க போறாரு. அப்ப வேலை நீங்க கவனமா இருக்கணும். வேலையில பெரியவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. 2025 கன்னிராசி நண்பர்களுக்கு அற்புதமா இருக்கு. ஹயக்ரீவர் வழிபாடு தொடர்ந்து செய்ய வேண்டும். ஹயக்ரீவர் வழிபாடு செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்கா நிறைய விஷயங்கள்ல கிளாரிட்டி கிடைக்கும். என்ன பண்ணணும்னு தெளிவு தெரியும். அது மாதிரி பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு கன்னிராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா இருக்கும், தெரியுமா இருக்கும்.
அடுத்ததாக துலாம் ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுந்தரமூர்த்தி சார் சொல்லுங்க, 2025ஆம் ஆண்டு துலாம் ராசியினருக்கு ஏற்றம் தரக்கூடிய ஆண்டா இருக்க போதா, எப்படி இருக்க போகுது?
துலாம் ராசிக்காரர்கள் அவங்கள பற்றி சொல்லணும்னா வருஷ பலன்லேயே ஒரு மிக அருமையான பலனை அனுபவிக்க போற ஒரு ராசியா துலாம் ராசியை சொல்லலாம். இது நாள் வரைக்கும் ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்க போகுது. உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றியாக முடிய போகுது. இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. ஒரு 50 நாள் உங்களுக்கு வந்து ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கும் பொழுது உங்கள் எதிரிகள்லாம் உங்கள்கிட்ட சரண்டர் ஆவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்ட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண போறீங்க. புதுசாக கடன் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னா அந்த போட்டித் தேர்வுங்கிறது 6ஆம் இடம்ங்கிறது ஒரு போட்டித் தேர்வுகளை குறிக்கக்கூடிய இடம். உங்களோட போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற போறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சூரியனும் குருவும் நல்லா இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு கூட ட்ரை பண்ணலாம். வீடு மனை வாங்க யோகம் கிடைக்க போகுது. ஆக நெகட்டிவ்லாம் குறைய போகுது, பாசிட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாக அமையிறதுக்கு நீங்கள் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் வியாழக்கிழமையில சக்கரத்தாழ்வாருக்கு வில்வர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டான அந்த பொருளாதார பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கும் வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்க சந்தோஷங்கள் மேன்மை அடைகிறதுக்கும் ஒரு உத்தரவாதம் அளிக்கிற ஆண்டா இந்த ஆண்டு அமையும்னு தெரிவிச்சுக்கிறேன்.
பீமராஜ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, விருச்சிகம் ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படி அமைய போகுது? அவங்க நினைச்சதெல்லாம் நடக்க போதா இல்லையா?
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முழுமையான சுபராக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு தன பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். அஷ்டமத்திற்கு குரு வரக்கூடிய இருந்து பலன் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகின்றது. ஆனாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கான வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கணும். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன அப்படின்றத இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணிட்டீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். குரு 8க்கு வர்றார், பலனே கிடைக்காது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கூட சுலபமாக நடக்காது, அதிர்ஷ்டம் இருக்காது, யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நல்ல பேர் இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது. இவ்வளவு கெடுபலனை சொல்லிட்டே போகலாம். ஆனால் அந்த குரு 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அவருடைய பார்வை விழக்கூடிய இடங்கள்னு சொல்லக்கூடியது வந்து 12ஆம் இடத்தை அவர் பார்ப்பார், பிறகு 2ஆம் இடத்தை அவர் பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கையில் பணம் வச்சிருக்க கூடாது. கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய செல்வத்தை நல்ல காரியத்திற்கு நீங்கள் செலவு செய்யணும், சுப செலவுகள் செய்யணும். பொதுவாக பிறருக்கு உதவி தான தர்மம் செய்யலாம். அதன் பிறகு நீங்கள் இது நாள் வரைக்கும் மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ மனை வாங்கலாம். வாங்கிய மனையில் வீடு கட்டணுமா? கட்டலாம். கட்டின வீடையே வாங்கணுமா? வாங்கலாம். கார் வாங்கணுமா? வாங்கலாம். பிள்ளைகளை உயர்கல்வியில் நிறைய பொருள் செலவு செய்து சேர்த்து விடணுமா? அதை நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அஷ்டம குருவால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. குருவை தனகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த தனத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க, செலவு பண்ணுறதுக்கு அந்த தனத்தை எப்படி சம்பாதிக்கிறீங்க, இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக இருந்தால் அஷ்டம குரு காலத்தில் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, அஷ்டம சனியில பாதி கெடுபலனை தரக்கூடிய ஒரு நிலை இந்த ஆண்டுல உங்களுக்கு வந்து விடுதலை ஆகின்றது. 5ஆம் இடத்திற்கு சனி போக போறார். அப்படி போய் அவர் இருக்கக்கூடிய வீடுன்னு சொல்லக்கூடியது குருவுடைய வீடாக இருக்கின்றது. அதனால கடந்த ஆண்டுல கடந்த காலத்துல அர்த்தாஷ்டம சனி இருந்த வரைக்கும் உங்களால எதெல்லாம் செய்ய முடியலையோ, எதெல்லாம் தடையாச்சோ, எதெல்லாம் நீங்க தோல்வி அடைந்தீர்களோ அதெல்லாம் இப்போ சரியாக போகின்றது. 4ஆம் இடத்திற்கு ராகு வந்தாலும் குருவுடைய பார்வை அங்க வந்துடுறதுனால உங்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். 10ல கேது வருவார் இந்த ஆண்டுல. அதனால நீங்க உங்களை வந்து அப்டேட் செய்து கொள்வீங்க. உங்க வேலையை திறம்பட செய்யறது, நல்லா படிக்கிறது, ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கிறது, எதை செய்ய சரி எது தவறு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ப்ராக்டிக்கலாக செய்ய வேண்டிய விஷயன்றதை கரெக்டாக பிளான் பண்ணுங்க. பண விஷயம் சம்பாதிக்கிறது, செலவு பண்ணுறது சரியாக வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். அதன் பிறகு விநாயக பெருமானை வழிபடுங்க. தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே 2 அருகம்புல் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கோ நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கோ சாத்திட்டு உங்களுடைய நாளை தொடங்குங்க. இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும்.